அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? இயேசு சொல்றாரு, இவ்வளோ பயந்திருக்க தேவையில்லை, இன்னும் நம்பியிருக்கலாம், இன்னும் விசுவாசமாய் இருந்திருக்கலாம். இயேசு என்ன சொல்றாரு? என்ன பெருசா எடுத்திருக்கலாம், நீங்க என்ன பெருசா எண்ணிருக்கலாம், நான் பெரியவர் என்பதை நீங்க யோசித்து பார்த்துருக்கலாம். நீங்க வந்து புயல் தான் பெருசுன்னு நினைச்சுக்கிட்டீங்க, ஆனா நான் பெருசுன்னு நினைக்கல. புயலை பெருசா பார்த்தீங்க, காற்றை பெருசா கேட்டீங்க, கடலை பெருசா, அலைகளை பெருசா பார்த்தீங்க, தண்ணீரை பெருசா பார்த்தீங்க. ஆனா நான் இந்த படகுல இருக்கேன்றதை பெருசா பார்க்கல. அதை பெருசா பார்த்துருக்கணும் இல்லையா? எதுங்க பெருசு? கொந்தளிக்கிற கடலா, தூங்குகிற இயேசுவா? எழும்பி நிற்கிற இயேசுவை சொல்ல, அது வேற லெவல். நான் கேட்கறது எது பெருசு? கொந்தளிக்கிற கடலா, தூங்குகிற இயேசுவா? அவங்க எப்படி யோசித்திருக்கணும்? தூங்குகிற இயேசு கொந்தளிக்கிற கடலை காட்டிலும் பெரியவர். இவர் இங்க இருக்கிற வரைக்கும் இவர் தூங்கிட்டு இருந்தா கூட இந்த படகு முழுகவே முடியாதுன்னு யோசித்திருக்கணும். அப்படி யோசித்திருக்கணும். ஆனா அவங்க அப்படி யோசிக்கல. அவருடைய பிரசன்னத்தை லேசா எடுத்துக்கொண்டார்கள். விசுவாச குறைவு வெளிப்படுது. ஆனா நல்ல வேலை பாருங்க, இயேசு அவங்களுடைய விசுவாசத்துல குறைவு இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்கிறார். ஏன்பா இவ்வளவு விசுவாசிக்கலன்றார்? ஆனால் உதவி செஞ்சுட்ட பிறகு கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு? பிரச்சனையை தீர்த்து விட்டுறாரு. நல்ல வேலை புயல் இருந்துகிட்ட போ இந்த லெசன் எல்லாம் கொடுக்கல அவரு. அவருக்கு தெரியும் இப்போ சொன்னால் ஒன்றும் வழங்காதுன்னு சொல்லிட்டு முதல்ல காற்றையும் கடலையும் கிருபையா வல்லமையா அதட்டி விட்டுட்டு அப்புறம் தான் கேள்வி கேட்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும், நமக்கு விசுவாசம் குறைவு இருந்தால் கூட இயேசு நமக்கு உதவி செய்வார். நம்மளை கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், முழுக விட மாட்டார், அழிய விட மாட்டார். சில நேரம் நம்ம விசுவாசம் குறைவாக தான் இருக்குது சீஷர்களை போல. நாம இயேசுவை கிரிப் பண்ணுற கிரிப்பு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது பாருங்க. ஆனால் அவருடைய கிரிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. எவ்வளோ வீக்கானாலும் அவருடைய கிரிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இது பெரிய எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது பாருங்க. என்னுடைய விசுவாசம் குறைவாக இருந்தால் கூட அவர் என்னை கைவிடாத தேவன், என்கிட்ட கிருபையா இருக்கிற தேவன். சில நேரம் நாம் அவரை பார்த்து ஒரு மாதிரி கேள்வி கேட்டால் கூட நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறார். நம்மை இக்கட்டிலிருந்து விடுவிக்கிறார். நம்மகிட்ட கிருபையா நடந்து கொள்கிறார், இரக்கமாய் இருக்கிறார்.